ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறையில் 217 பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. என்ன தகவலுங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 217 பேருக்கு பணி நியமன ஆணைகளை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கினார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தெரிவு செய்யப்பட்டு பள்ளிக் கல்வித்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 186 நேரடி நியமன இளநிலை உதவியாளருக்கு 15/3/2025 அன்று இணைய வழியில் பணி நியமன கலந்தாய்வு நடத்தப்பட்டது. இக்கலந்தாய்வில் தங்களுக்கு விருப்பமான பணியிடங்களை தேர்வு செய்த 186 பணிநாடுனர்களுக்கு, தமிழ்நாடு பொது நூலகத்துறைக்கு தெரிவு செய்யப்பட்ட 34 பணிநாடுனர்களுக்கும், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட 7 பணிநாடுனர்களுக்கும் ஆக மொத்தம் 217 பணிநாடுனர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அரசு சிறப்பு செயலர் எஸ். ஜெயந்தி, தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக மேலாண்மை இயக்குனர் மற்றும் அரசு பொது நூலகத்துறை இயக்குனர் பொ. சங்கர், பள்ளிக்கல்வி இயக்குனர் ச. கண்ணப்பன், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக உறுப்பினர் செயலர் பெ. குப்புசாமி, இணை இயக்குனர் த. ராஜேந்திரன், சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் புகழேந்தி மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.